நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். இன்னைக்கு மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில உங்க கூட இணைஞ்சிருக்கேன் நான் உங்க ஆர்ஜே சுபா. நேயர்களே, நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம தொடர்ந்து கேளுங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஏதோ ஒரு திறமை ஒழிஞ்சிருக்கும். அந்த திறமையை வெளியில கொண்டு வர்றது நம்மளோட கடமை. ஒரு செயலை செய்யறப்போதான் நமக்குள்ள இருக்க அந்த திறமை வெளிவரும். அப்போல்லாம் பெண்கள் தங்களோட திறமையை வெளிப்படுத்த நிறைய தடைகள் இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி கிடையாது. சிறுதானிய மதிப்பு கூட்டல் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய கும்பகோணத்தை சேர்ந்த Mrs Lalitha அவர்கள் தான் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இவங்களோட சுய தொழில் பயணம் எப்படி இருந்துச்சு, அதுல இவங்க சந்திச்ச சவால்கள்லாம் என்னென்ன, அது எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னேறி வந்திருப்பாங்கங்கிறத பத்தி நிறைய தகவல்களை ஷேர் பண்ணிக்க அவங்களும் ரெடியா இருக்காங்க. நீங்களும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் தொடர்ந்து கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என் பேர் லலிதா நாகேந்திரன். நான் இங்க கும்பகோணம்ல வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
எதனால உங்களுக்கு சுய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு மேம்?
சுய தொழில் அப்படிங்கிறது நமக்கு என்ன எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் வந்து ஃபேமிலிலே இருக்குதான். ஏன்னா நம்ம அம்மா அப்பா ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அது இயல்பாவே நம்ம கத்துக்கிட்டே தான் வந்திருப்போம். நமக்குன்னு ஒரு தொழிலை உருவாக்குற சுய தொழில் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் எனக்கு வந்தது. ஆனா எனக்கு பாரம்பரியமா நாங்க வந்து தொழில் எங்க மூதாதையர்கள் எல்லாருமே தொழில் பண்ணிட்டு இருந்ததுனால ஜீன்லயே அந்த தொழில் நுட்பங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது. ஆஹ் நாங்க வந்து பால் வியாபாரம் ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டு இருந்தோம். அதனால குழந்தை பருவத்திலேருந்து வாடிக்கையாளர் மேலாண்மை, நம்ம எப்படி தொழில மக்களை அணுகணும் எல்லாமே நமக்கு இயற்கையாவே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நான் காலேஜ் படிக்கிறது டூ தௌசண்ட் டூலேருந்து என்னோட காலேஜ்ல நஜ்முதீன் ஒரு சார் வந்து நீங்க என்ன ஆக போறீங்களோ அதுக்கு வந்து ஒரு லைஃப் நோட்டுன்னு ஒண்ணு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டெய்லி டெய்லி அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க, நீங்க அந்த நீங்க அந்த உங்களோட லைஃப் நோட்ல உங்களோட ஃபியூச்சர்ல நீங்க என்ன கேரியரா எடுக்க போறீங்களோ அதை பத்தி டெய்லி டெய்லி நீங்க எழுதணும், அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கணும் அப்படின்னு அந்த விதையை அவர் முத முதல்ல விதைச்சாரு. அதுக்கப்புறம் தான் ப்ரொஃபஷனலா நம்ம ஒரு ஆண்டர்பிரினர் ஆகணும்னா என்னென்ன பண்ணணுங்கிற ஸ்டெப்ஸை வந்து தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சு அதுல இருந்து நம்ம வளர்த்துக்கிட்டோம். அது விளைஞ்சி ம மரமா வந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இயற்கை வேளாண்மை தான் நம்மளோட கேரியர் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணேன்.
ஓகே மேம், எத்தனை வருஷமா இந்த தொழிலை செஞ்சுட்டு வரீங்க?
நான் நாலு வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
ஓகே மேம், பொதுவாக பாரம்பரிய ரகங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதில் நீங்கள் எந்த மாதிரியான பயிர் ரகங்களை சாகுபடி செஞ்சுட்டு வரீங்க?
அதிக தேவை, மக்களோட தேவை வந்து மதிய உணவு நம்ம பகுதியில வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அந்த பக்கத்துல வந்து மதிய உணவு வந்து அரிசி உணவா இருக்கிறதுனால மதிய உணவுக்கான அரிசி ரகங்களை பாரம்பரிய இதுல இருந்து நான் எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். தூய மல்லி, வாசனை சீரக சம்பா, ஆத்தூர் கிச்சலி சம்பா, மைசூர் மல்லி, ஸ்வர்ண மசூரி, இது எல்லாமே வந்து கிளைகமல் இண்டெக்ஸ் வேல்யூன்னு சொல்ற ரத்தத்தில் கலக்கக்கூடிய சர்க்கரை அளவு மிக குறைவானதா இருக்கும். குறைந்த அளவு உணவு எடுத்துக்கிட்டாலும் நிறைவா இருக்கும் வயிறுக்கு. உடம்புக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்குமே இதுல இருக்கிறதுனால இந்த மாதிரி வெள்ளை ரக அரிசிகளையும் ஆஹ் குறுவை பட்டத்துல வந்து கருங்குருவையும் ஆஹ் பூங்காரைங்கிற சிகப்பரிசி வகைகள் ரெண்டையும் நான் தயார் பண்ணிட்டு இருக்கேன், உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ எந்த ஒரு பொருள்னு எடுத்துக்கிட்டாலுமே அதை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பாரம்பரிய ரகங்களை பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், இதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
அது எப்படி தாய்ப்பால் குடிக்கிறதுல என்னென்ன நன்மைகள்னு கொஸ்டின் இருக்கோ அது மாதிரிதான் இருக்கு. பாரம்பரிய நெல் அப்படிங்கனாலே நம்மளோட மண்ணுக்கான நெல், நம்மளோட மக்களுக்கான உணவு. இதுல வந்து நன்மை மட்டும்தான் இருக்கும். எப்படி தாய்ப்பால்ல எந்த கெடுதலும் இல்லையோ அதே போல பாரம்பரிய அரிசியை சாப்பிட்றதுனால நன்மைகள் மட்டும் மட்டும்தான் கிடைக்கும். வேற அதுல வந்து நெகட்டிவ், அதாவது என்ன சொல்றது, தீமைகள்ங்கிற வார்த்தைக்கே இங்க இடம் கிடையாது.
ஓகே மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க பயிர் ரகங்களில் சில வெரைட்டிஸை சாகுபடி செய்கிறீங்கன்னு. அதை விற்பனை செய்கிறத தவிர்த்து அந்த பயிர் ரகங்களை வச்சு என்னென்ன மதிப்பு கூட்டு பொருட்களை தயாரிக்கிறீங்க மேம்?
மதிப்பு கூட்டு பொருட்கள் அப்படின்னாலே நம்ம நெல்லை வந்து அரிசி ஆக்குறப்பயே நாங்க வந்து ஹைடெக் மில்லுல எல்லாம் கொடுக்காம நாங்க நேரடியா அவிச்சு அந்த தோல் உரிக்கிற மிஷின் வச்சு நாங்க உரிக்கிறதுனால அரிசியோட உட்கரு வந்து சேதப்படுத்தப்படாம முழு ஊட்டச்சத்தும் அந்த இருக்கு. அதுவே வந்து மதிப்பு கூட்டின பொருள் தான். அரிசியே என்னோட அரிசி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட அரிசி தான். அரிசியோட உட்கரு வந்து ரெண்டு முகனையில தான் இருக்கும். அதை வந்து தோல், அதாவது தவிடு உமி மட்டும்தான் நாங்க நீக்கிறோம். அதை வந்து வெள்ளை ஆக்கிறதுக்காக வந்து நாங்க எந்த பாலிஷும் பண்ணாததுனால அரிசியே என்னோட மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் அரிசி தான். மேலும் நாங்க என்ன பண்றோம்னா எங்க பாரம்பரிய அரிசியில வந்து ரத்தசாலி, ஆஹ் கருங்குருவை, பூங்கார் இதுல எல்லாம் வந்து இடியாப்பம், புட்டு, அவல் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். இடியாப்ப மாவு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறனால வேலைக்கு போற பெண்களா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து அனைத்துமே நாங்க வந்து உடனடியா செஞ்சு கொடுக்கறதுக்கான பயிற்சியும் கொடுக்குறோம். அதுல வந்து நாங்க சோழமண்டல இயற்கை வேளாண் கூட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. அங்க உள்ள உழவர்கள் கிட்ட இருந்து இந்த தரமான அரிசி, அதாவது எங்க கிட்ட ஒரு அஞ்சு ரகம் தான் நாங்க பயிரிட முடியும்னா எங்களுக்கு சுத்தி உள்ள அத்தனை உழவர்களையும் நாங்க தூக்கி விடுறோம், ஊக்குவிக்கிறோம். அவங்க கிட்ட இருந்து நாங்க அரிசி வாங்கிக்கிறோம். மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செய்யறதுக்கான மூலப்பொருட்கள் இயற்கை விவசாயிகிட்ட இருந்து வாங்கி நாங்க வந்து அந்த மதிப்பு கூட்ட ஒரு ஆறு பெண்கள் வேலைக்கு வச்சிருக்கோம். அந்த பெண்கள் வந்து அந்த மதிப்பு கூட்ட பொருட்கள் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. இதை மட்டும் இல்லாம கும்பகோணத்தை சுத்தி வந்து ஆஹ் மரபு வழி தாயகம்னு சொல்லிட்டு காயத்ரி மேம்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு மூலப்பொருட்கள் ஏதாவது தேவைன்னா நாங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிப்போம். அதே மாதிரி மதிப்பு கூட்டு பொருட்களை உற்பத்தி செய்யறதுல வந்து கஸ்தூரி பாலமுருகன், கிருத்திகா கணபதி அவங்களா இருக்காங்க. அவங்களுக்கும் நாங்க மூலப்பொருட்கள் கொடுக்குறோம், வாங்கிக்கிறோம். அவங்களுக்கும் நாங்க வளர்றது மட்டும் இல்லாம அவங்க பிரண்ட தொக்கு, குக்கீஸ் எல்லாம் செய்வாங்க. அது மாதிரி காயத்ரி மேம் வந்து ஐவகை அரிசி, இடியாப்ப மாவு எல்லாமே கொடுப்பாங்க. எல்லாருமே வந்து நாங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பண்டமாற்று முறையில எங்க எல்லா கஸ்டமருக்கும் எல்லாமே கிடைக்கிறதுக்கான எல்லா வழியும் நாங்க முன்னெடுத்து சென்றுட்டு இருக்கோம்.
அடுத்ததா நீங்க விவசாயம் செஞ்சு அதுல கிடைக்கிற பொருட்களை வச்சு மதிப்பு கூட்டு பொருட்கள் செய்யலாம்ங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு மேம்?
அதை நான் பயன் முதல் முதல்ல நான் இயற்கை அரிசி மா பயன்படுத்த ஆரம்பிச்சு என்னோட குடும்பத்துல உள்ள அனைத்து உறுப்பினர்களோட ஆரோக்கியத்தை நம்ம கண் கூட பார்க்க ஆரம்பிச்சப்போ இதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் கோவில்பட்டியில சரஸ்வதி மேம்னு ஒருத்தவங்க எனக்கு ஒரு ப இது கொடுத்துருந்தாங்க. அவங்க எப்படின்னா அவல் வகைகள்லயே எல்லா உணவையும், அதாவது அடுப்பில்லா உணவு அப்படிங்கிற முறையில எப்படி சமைக்கிறது அப்படிலாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் காயத்ரி மேம்ங்கிறவங்களும் எங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து என்னென்ன டிஷ் எப்படி ஹெல்த்தியா செய்யலாம் அப்படிங்கறது வந்து அந்த மரபொலி தாயகம்ங்கிற அந்த அமைப்புல போட்டுட்டே இருப்பாங்க. அதை த்ரோ தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள எப்படி சொல்றது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், விதவைகள், அவங்களுக்கான ஒரு அமைப்பா ஆரம்பிச்சாங்க அந்த மரபொலி தாயகம். அதுல தமிழ்நாடு முழுக்க வந்து பெண் தொழில் முனைவோர்கள் இருக்காங்க. அவங்க எங்ககிட்ட இருந்து மூலப்பொருளையும் வாங்கிக்கிறாங்க, அதை சந்தைப்படுத்தி அதை எப்படி செஞ்சாங்கிற ஃபீட்பேக்கை எங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், ஹெல்த்தியா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால என்கிட்ட வந்து அமுத கதிரி நியோ ஆர்கானிக்ஸ் அப்படின்னு நான் ஒரு குழு வச்சிருக்கேன், வாட்ஸ்அப் குரூப். என்னோட கம்பெனி பேரும் அதுதான். அதுல உள்ள பயணிக்கிற அத்தனை எனக்கு வந்து ஒரு நூத்தி இருபது கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த கஸ்டமர்ஸ் மேக்சிமம் வந்து வெளியூர் தான், சென்னை, கோவில்பட்டி, மதுரை, பெங்களூர் இந்த மாதிரி இருக்க அத்தனை கஸ்டமருக்கும் டே டு டே நாங்க அப்டேட்டடா என்னென்ன ஃபுட்டு எப்படி செய்யணும், எப்படி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறதையும் நாங்க அப்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அதுலயும் நல்ல வரவேற்பு இருக்கு. இப்ப இளைஞர்களும் சரி, குழந்தைகளுக்காக எல்லா தாய்மார்களுமே எங்க மதிப்பு கூட்டு பொருள் அதிகமா வாங்கிட்டே இருக்காங்க. இதனால என்னை சுத்தி உள்ளவங்களுக்கும் நான் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறேன். உணவு வந்து நல்ல உணவு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதுல நான் ரொம்ப பெருமையா கருதுறேன்.
உங்களோட இந்த சுய தொழில் பயணத்துல ஸ்டார்டிங்ல நல்ல வரவேற்பு இருந்துச்சா மேம்?
ஸ்டார்டிங்ல நல்ல வரவேற்பு இல்லை. ஆக்சுவலா இயற்கை விவசாயம்னு நான் என்னோட வயல்ல ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறப்ப கேலி பேச்சு தான் அதிகமா இருந்தது. இதெல்லாம் சரியா வருமா, என்ன இப்படி இருக்கு, பயிரெல்லாம் பார்த்தா ஆஹ் ரொம்ப சோம்பி இருக்கு, இப்படி பண்ணாத பாப்பா அப்படின்னு அந்த வயல் வேலை செய்யற பெண்களே நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க. அதே மாதிரி ஆள் பற்றாக்குறை நிறைய இருக்கும் அந்த இதுல. ஏன்னா அந்த நூறு நாள் வேலையில ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க, பருத்தி எடுக்க போயிட்டாங்கன்னா ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம களை மேலாண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கும். ஏன்னா மத்தவங்க வந்து களைக்கொல்லி அடிச்சிருவாங்க, நாங்க களைக்கொல்லி அடிக்க முடியாது. அப்போ களை மேலாண்மைக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா கையை வச்சு கையால ஆள் வச்சுதான் எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து கூடுதல் செலவு எங்களுக்கு ஆகும். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ இதர விவசாயிகளை சுத்தி இருக்கிறப்ப அவங்க வந்து விவசாயம் பண்ணி பயிர்கள்ல வந்து கொல்லி, பூச்சிக்கொல்லி இந்த மாதிரி உரம் போடுற வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நாங்க வயலை தரிசா தான் போட்டு வச்சிருப்போம். ஏன்னா இங்கேருந்து நம்ம பயிரை வந்து ப வெளியில பூச்சிகள்லாம் வந்து தாக்காம இருக்கணும்னா அந்த நேரத்துல நாங்க வந்து வயலை சும்மா போட்டு வச்சு அவங்க வந்து ஒரு அந்த உரம் அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க விவசாயத்தையே ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்ப வந்து எங்களுக்கு மூணு போகங்கிறது இருக்காது, ரெண்டு போகம் தான் இருக்கும். தள்ளி தள்ளி தான் அவங்க எந்த அளவுக்கு தள்ளி போறாங்களோ அந்த அளவுக்கு தாண்டி தான் நாங்க விவசாயத்தையே செய்ய வேண்டியிருக்கு.
ஓகே மேம், மோஸ்ட்லி நிறைய தாய்மார்கள் அவங்க குழந்தைகளுக்கு ஈவினிங் மார்னிங் டைமில் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்க தான் விரும்புவாங்க. அப்படி அவங்க குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி ஸ்பெஷலான கஞ்சி மிக்ஸ் ஏதாச்சும் தயாரித்து விற்பனை செய்கிறீங்களா?
ஆமா, நான் என்னோட முதல் உணவே வந்து நான் முத முதல்ல தயாரித்த பொருள் அமிர்தம் ஹெல்த் மிக்ஸ் தான். அதுதான் முதல் முதல்ல நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுல என்ன பண்ணுவேன்னா சிறுதானியங்கள், அனைத்து சிறுதானியங்கள், ஆஹ் ஐந்து வகை பருப்புகள், அதாவது முளைக்கட்டிய பச்சைப்பயிறு, முழு உளுந்து, கொண்டக்கடலை, துவரம் பருப்பு, இந்த ப-, ஐந்து வகை பயிர்கள், சிறுதானியங்கள்ல கம்பு, கேழ்வரகு, சோளம், இந்த மாதிரி சிறுதானியங்கள், அதுக்கு மேல பாரம்பரிய அரிசியான கருப்பு கவுனி, கருங்குருவை, ரத்தசாலி, இது அனைத்தையும் நாங்க வந்து கழுவி காய வச்சு சுத்தப்படுத்தி பயிர் வகைகள் எல்லாம் வந்து முளை கட்டி அதையும் கழுவி காய வச்சு இதுல சுக்கு எல்லாம் சேர்த்து நாங்க வாய்வு தொல்லை இருக்கக்கூடாது குழந்தைங்களுக்குங்கிறதுக்காக இந்த ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். காலையில அவசரமா ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு இந்த கஞ்சி ஒரு டம்ளர் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு கொடுத்தாலும் ரைட்டு, அல்லது த-, உப்பு போட்டு கொஞ்சம் காய்கறி மிக்ஸ் பண்ணி சூப் மாதிரி கொடுத்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தாலும் நிறைவான புரதச்சத்து கிடைக்கும். அதே மாதிரி மாலை நேரத்துல பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே இந்த குழந்தைங்களுக்கு வந்து நாங்க அவல் வகைகள்ல ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிட்டா போதும். அது மாதிரி ஐந்து வகை அவல் வச்சிருக்கோம். பூங்கார் அவல் பெண்களுக்காக, மாப்பிள்ளை சம்பா ஆண், ஆண் பிள்ளைங்களுக்காக, ரத்தசாலி வந்து வயசானவங்களுக்கு, இல்ல ரத்தம் இம்யூனிட்டி கம்மியா இருக்கவங்களுக்கு வந்து ரத்தசாலியில வந்து புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம் இதெல்லாம் செய்யறோம். அது மட்டும் இல்லாம ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு லட்டு, நல்ல பாரம்பரிய லட்டு, எல்லா அரிசியும் கலந்த லட்டு வகைகளும் செய்து கொடுக்குறோம். இப்போ இது மாதிரி நம்ம சத்தான உணவு பழக்கத்துக்கு குழந்தைங்களை கொண்டுட்டு போறதுனால நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் சுத்தமா இல்லாம போயிருக்கு. நிறைய என்னோட கஸ்டமர் ஃபீட்பேக்கே கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஒரு குழந்தைக்கு ஒரு வயசுக்கு மேல தாய்ப்பால் கொடுக்கல, உங்க அரிசியை வந்து நாங்க தொடர்ந்து ஒரு ஒன் இயரா கொடுத்ததுனால உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போற செலவே இல்ல, நல்லா இருக்கான், ஆரோக்கியமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வரப்ப எங்களுக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கு.
Super ma'am. விவசாயம் செய்கிற எல்லா விவசாயிகள்னாலையுமே விவசாயம் செஞ்சு அதில் கிடைக்கிற பொருட்களை யூஸ் பண்ணி மதிப்பு கூட்டல் செய்ய முடியுமா?
அது ஒற்றுமையா இருந்தா பண்ண முடியும். இப்ப நாங்க வந்து சோழமண்டல இயற்கை வேளாண் கூட்டமைப்புன்னு ஆண்கள் பெண்கள் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஒருங்கிணைந்த கூட்டமைப்புல இருக்கிறதுனால இப்போ நாங்க வந்து காய்கறி விவசாயிகள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க. இப்ப தக்காளியா இருக்கட்டும், ஒரே காய்கறி எல்லாரும் விவசாயம் பண்றதுனால மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது. அவங்களுக்கு டிமாண்ட் கேட்ட சப்ளை இல்லாம அதிக சப்ளை கிடைக்குது, டிமாண்ட் இருக்க மாட்டேங்குது. ஆனா நாங்க அப்படி பண்றது இல்ல. இப்போ நாங்க எங்களை சுத்தி உள்ளவங்க எல்லாத்தையுமே கேட்டுப்போம், நீங்க ரத்தசாலி போட்டா நான் பூங்கார் போடுறேன், நீங்க கருங்குருவைனா நாங்க வந்து அந்த ஆல்டர்னேட்டிவ் ரைஸை போட்டு எல்லாரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நெல்லாவே பண்டமாற்று முறை பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு எங்களுக்கு டிமாண்ட் சப்ளைலயும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி மதிப்பு கூட்டு ப பொருட்கள் பண்றதுலயும் நாங்க பெண்கள் வந்து இந்த மரபொலி தாயகம், அப்புறம் துரி ஆர்கானிக்ஸ், இவங்க எல்லாருமே என்ன பண்றோம்னா அவங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களையும் நாங்க கொடுத்துப்போம், எங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களையும் வாங்கிக்கிறோம். ஒருங்கிணைந்த வளர்ச்சி எங்க எல்லாத்தையுமே இருக்கு இப்போ.
ஓகே மேம், நீங்கள் விவசாயம் செய்கிற பாரம்பரிய ரகங்கள் அப்புறம் அதை யூஸ் பண்ணி செய்கிற மதிப்பு கூட்டு பொருட்கள் இது எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது மேம்?
அமுதகதிரி நியோ ஆர்கானிக்ஸ் அப்படின்னு நாங்க ஒரு குரூப் வச்சிருக்கோம் வாட்ஸ்அப்ல. அந்த குரூப்ல என்ன மாதிரி நாங்க ஸ்பெசிபிக்கா பண்றோம் அப்படின்னா, நெல்லை வயலை பதப்படுத்துறதுல இருந்து எண்ட் ஆஃப் the டே மில்லுக்கு போய் அரிசி ஆகுற வரைக்கும் டே டு டே அதுல அப்டேட்டடா நாங்க டவுன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இன்னைக்கு என்ன பண்ணோம், இப்ப நாங்க வந்து ஏழு வகை புண்ணாக்கு கரைசல், புண்ணாக்கு தான் அடி உரமா கொடுக்குறோம். பயிர் திரட்சியா வளர்றதுக்கு தேமூர் கரைசல் மீன் அமிலம் கொடுக்குறோம். பூச்சி விரட்டியா நாங்க மீன் அமிலத்தையே பயன்படுத்துறோம். அது மாதிரி நாங்க களை எடுக்கிறதுக்கு கையில கையால களை எடுக்கிறதுனால அங்க உள்ள பெண்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் டெய்லி டெய்லி பாக்குறப்ப அவங்களுக்கு வந்து இயல்பாவே நம்ம பொருள் மேல ஒரு மதிப்பு இருக்கு. என்னோட ஒரு ஒரு கஸ்டமர்கிட்ட நான் பேசினா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினேன்னா அவங்க லைஃப் லாங் என்னோட கஸ்டமர் தான். ஏன்னா சோறு சாப்பிடாத ஒரு நாளும் நம்ம வீட்டுல இல்ல. அதே மாதிரி அந்த சப்பாத்திகளுக்கெல்லாம் மாற்றா சிறுதானிய சப்பாத்திகள் கொண்டு வந்துட்டோம். அவல்கள், சிறுதானிய அவல்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்க பழகிட்டோம். அப்போ ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாங்க இப்ப எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த அமுதகதிரி நியோ ஆர்கானிக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பிறந்த குழந்தைங்கல இருந்து தாத்தா பாட்டி வரைக்கும் எப்படி அவங்களோட உடல் மேலாண்மை, எப்படி உடற்பயிற்சி எப்படி வச்சுக்கிறது, ஆஹ் உணவு பழக்கம் எப்படி வச்சுக்கிறது, ஆஹ் மருத்துவங்கள் இல்லாம மருத்துவ மருந்து மாத்திரைகள் இல்லாம எப்படி டே டு டே லைஃப்ல யோகா, எல்லா வழிபாட்டு முறை எல்லாத்தையுமே நாங்க ஒருங்கிணைந்து கொண்டு போறதுனால எல்லா கஸ்டமர் கஸ்டமர்ஸுமே ஒரு தடவை உள்ள வந்துட்டாங்கன்னா லைஃப் லாங் அவங்கவுங்க ரிலேட்டிவ்ஸை உள்ள கொண்டு வராங்க. அது ரொம்ப நிறைவா இருக்கு எங்களுக்கு.
சூப்பர் மேம், இவ்வளோ பாரம்பரிய ரகங்களை சாகுபடி செய்கிறீங்க, அதை பயன்படுத்தி தயாரிக்கிற மதிப்பு கூட்டு பொருட்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்னா எதுவாக இருக்கும்?
அது வந்து இந்த ரத்தசாலியோட வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுறாங்க அந்த ரத்தசாலி. கொழுக்கட்டையா இருக்கட்டும், புட்டா இருக்கட்டும், இடியாப்பமா இருக்கட்டும், எந்த வகையில அவங்க அதை எடுத்துக்கிறப்ப ரொம்ப வேண்டான்னு சொல்றதே இல்லை. அந்த ரத்தசாலின்னா அந்த ரைஸ் எனக்கு வந்து அது நம்ம ஊர்ல உள்ள ஒவ்வொரு அரிசியுமே காரண பெயர் தான். ரத்தத்தை அதிகப்படுத்தி பலசாலியாய் ஆக்குவதால் அது ரத்தசாலி. அது அப்ப காரண பெயர். நம்ம தமிழ்ல உள்ள ஒவ்வொரு விஷயமுமே காரண பெயர் தான். இது என்ன நோ நோக்கத்துக்காக இந்த அரிசி இருக்கு, அதோட பயன் என்னங்கன்னு அந்த பேரை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதனால நான் வந்து ஹண்ட்ரட் மார்க் கொடுக்கறது வந்து ரத்தசாலி அரிசிக்கும் கருங்குருவைங்கிற அந்த அரிசிக்கும் நான் வந்து அதுல உள்ள பயன்பாடுகள். கருங்குருவை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வெளியில சாப்பிடுற உடல்ல உள்ள கழிவுகளை அத்தனையும் தினம் தினம் கழுவி வெளியில தொலைச்சி அனுப்பிடும். அது மட்டும் இல்லாம அது சித்த மருத்துவத்துக்குரிய அரிசி. ஏன்னா சித்தர்கள் வந்து அன்னக்காடின்னு ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. என்னன்னா இந்த கருங்குருவை அரிசியை சாதம் செஞ்சு அதை தண்ணியை ஊத்தி வச்சுட்டு அதுல ஒரு சம்பு நீராரம் குடிச்சிட்டு போனாங்கன்னா ஒரு மாசம் கூட அவங்களுக்கு தவம் பண்றதுக்கான ஆற்றல் கிடைச்சிருக்கு. அந்த அன்னக்காடி அரிசியான கருங்குருவையை வந்து நான் கஞ்சி மாவாகவும் ஆஹ் இடியாப்பம் புட்டு அது மாதிரி செய்யறதுக்கான இதாகவும், ரெண்டாவது குழி பணியாரம் எல்லாம் செய்யறப்போ இந்த மாவையும் கலந்துக்கிறதுக்கு என்னோட கஸ்டமர்ஸை ஊக்குவிக்கிறேன். அப்போ தினம் தினம் அவங்களுக்குள்ள டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறுது. அதனால அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறதா அவங்களே நமக்கு ஃபீட்பேக்கா சொல்றப்ப ரொம்ப நிறைவா இருக்கு. அதனால நான் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுக்கறது க ரத்தசாலி கருங்குருவை ரெண்டுமே ஈக்குவல் மதிப்பு கொடுத்து நான் ரொம்ப ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன் எல்லா கஸ்டமர்ஸும் இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஓகே மேம், சுய தொழில்னு மட்டும் கிடையாது, இப்போ பிஸ்னஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இப்படி நாம் எந்த தொழில் செஞ்சாலுமே சில நேரங்களில் கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற நிலைமைக்கு ஆளாகி இருப்போம். அப்படி நீங்களும் உங்களுடைய இந்த சுய தொழில் பயணத்தில் கஷ்டமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்பீங்க. அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஆமா, முதல் ஒரு ரெண்டு வருடங்கள் வந்து விவசாயத்துல இருந்து வர ஈல்டு ரொம்ப கம்மி. ஆனா நம்ம பதப்படுத்துற செலவு, அதுக்கு வயலை பதப்படுத்துற செலவா இருக்கட்டும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விஷயமா இருக்கட்டும், அதுல என்ன நிறைய பிரச்சனைகளை சந்திச்சேன். ஆனா அந்த சமயத்துல நமக்கு வந்து உதவியா இருந்தது நம்ம குடும்ப உறுப்பினர்கள் தான். பரவாயில்ல, நெல்லு தானே வீட்டுல இருக்கட்டும், இப்போ அரிசியா இருந்தாதான் நமக்கு கஷ்டம், நெல்லா இருந்தா என்ன, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கூட வித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணாங்க ஃபேமிலியில. பரவாயில்ல இருக்கட்டும், நெல்லா இருக்கட்டும். அதே மாதிரி எனக்கு இயற்கை விவசாயம் சொல்லி தந்த கேசவன் ஐயாவா இருக்கட்டும், இளங்கோவன் ஐயா, அவங்க எல்லாம் வந்து அரிசியை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு இட பற்றாக்குறை, நாங்க வந்து டவுன்ல இருக்கோம், வயல் தூரமா கிராமத்துல இருக்கு. அவங்களோட இடத்துல நமக்கு கொடுத்தாங்க, இந்த மாதிரி நெல்லை வச்சுக்கோங்க, நம்ம தேவைப்படுறப்ப அரைச்சு வித்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபுல் சப்போர்ட்ல வந்து விவசாயிகள் இருக்காங்க. அந்த சமயம் நம்ம கொஞ்சம் தடு தடுமாறணும், என்னடா பண்ண போறோம், இவ்வளவு நெல் இருக்கு, எப்படி மார்க்கெட் பண்றது அப்படிங்கிற மாதிரி. அரிசியா வித்தா மட்டும்தான் இதுல நமக்கு வந்து லாபம் இருக்கும், நெல்லா வித்தா வந்து லாபம் இருக்காது. அப்போ அந்த இடத்துல நாங்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம். இப்போ அது நல்ல எல்லாருமே நிறைய வா- வாடிக்கையாளர் இருக்கிறப்ப நமக்கு மாசம் மாசம் ஓடிடுது. அந்த முதல் ரெண்டு வருஷம் அதை நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணேன்.
ஓகே மேம், இந்த சுய தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஆரம்பத்தில் உங்களுடைய குடும்ப ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு?
அப்பையிலேருந்தே நல்லாதான் இருந்தது. ஏன்னா எங்க ஐயா, எங்க என் கணவரோட தொழிலும் நான் தான் மேலாண்மை பண்ணிட்டு இருக்கிறேன். நான் எம்பிஏ ஹெச்ஆருங்கிறதுனால அங்க உள்ள அக்கௌண்ட்ஸா இருக்கட்டும், ஃபைனான்ஸா இருக்கட்டும், மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட் எல்லாத்தையும் நானே பார்த்துட்டு இருக்கப்போ எனக்கு அது பெரிய பேர்டனா இல்லை. இதோட எக்ஸ்ட்ரா ஒர்க்கா தான் இது பார்த்தோம். அப்போ என்னோட இது வந்து என் மன நிறைவுக்கான தொழிலா நான் செய்ய சொன்னேன். எங்க சார்ட்ட அப்படிதான் சொல்லி நான் இதை கேட்டேன். நான் உங்க பிசினஸை பார்த்துட்டு இருக்கேன், ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒர்க் இருக்கணும் எனக்கு அப்படின்னா அது எனக்கு இந்த இயற்கை விவசாயம் தான் அப்படின்னு கேட்டப்போ சார் வந்து உனக்கு என்ன வேணாலும் உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கோ, அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணியும் எனக்கு முழு சுதந்திரமும் கொடுத்த என் கணவர் நாகேந்திரனுக்கு இந்த சமயத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சூப்பர் மேம். இந்த நேரத்தில் சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிற பெண்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை என்னவா இருக்கும்?
ஒரு நல்ல கேள்வி இது. இப்போ நம்ம எண்பதுகளுக்கு முன்னாடி எப்படி சூழ்நிலைன்னு தெரியாது. எயிட்டிஸ்க்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே கவர்மெண்டா இருக்கட்டும், நம்ம குடும்ப தாய் தந்தையா இருக்கட்டும், மாமனார் மாமியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சம உரிமை கொடுக்குறாங்க. இப்போ அரசாங்கம் வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பள்ளி கல்விக்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஒரு மாசத்துக்கு ஒதுக்குன்னா பெண்களுக்கும் அதே ஐநூறு ரூபாயே ஒதுக்கிதான் நம்மளுக்கு கல்வியை கொடுத்தது. இப்போ நம்ம வந்து தனியார்ல நம்ம குழந்தைங்களை படிக்க வச்சாலுமே அதே ஈக்குவலான அமௌண்ட்டை பே பண்ணி தான் நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம். அப்போ எண்ட் ஆஃப் the year ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் லேடிஸ் மட்டும் ஏன் ஸ்டக் ஆகுறாங்க? அது தப்பு இல்லையா? நமக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் போட்டு ஒரு பொருள் வாங்கினா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கணும், பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கணுங்கிறப்போ பத்து ரூபாய்க்கு கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணி பெண்ணுக்கும் சம உரிமை கொடுத்து படிக்க வைக்குது. ஆனா இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பெண் வந்து குடும்ப தலைவி ஆயிட்டா அப்படின்னா என்னால முடியல, இல்ல என்னோட குடும்ப சூழ்நிலை அப்படின்னு அவ அவ வந்து ஸ்டக் ஆனா அவளுக்கான பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தாய் தந்தையா இருக்கட்டும் கவர்மெண்டா இருக்கும், அது லாஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் தானே. அதையே யோசிக்க மாட்டேங்கிறோம். அப்போ ஒவ்வொரு பெண்ணும் கண்டிப்பா ஏதோ ஒரு தொழில் செய்யணும். அது வந்து அவ மன நிறைவாகவும் இருக்கணும், அவளுக்கு தேவையான செலவுகளாக இருக்கட்டும், அவளுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னா அவங்க ஒரு ஏதோ ஒரு தொழிலையோ ஏதோ ஒரு வேலையிலயோ இருக்கணும். அப்பதான் நம்ம இந்தியா வந்து வல்லரசாக முடியும்.
சூப்பர் மேம். உங்களோட இந்த சுய தொழில் பயணத்தில் ப்ரௌடாக ஃபீல் பண்ண மொமெண்ட்னா எதுவாக இருக்கும்?
அந்த ஒரு வயசு தாய்ப்பால் நிறுத்தின குழந்தைக்கு வந்து இப்ப ரொம்ப ஆரோக்கியமா ஃபீல் பண்றேன் அப்படின்னு அவங்க சொன்ன முதல் ஃபீட்பேக் எனக்கு வந்து ரொம்ப நல்ல. ஏன்னா நாளைய சமுதாயத்தை வந்து நான் வந்து நிலைநிறுத்துறேன், அதுவும் ஆரோக்கியமா வழி நடத்துறேன் அப்படிங்கிறப்போ அதையே என்னோட தொழிலா செய்யறப்போ நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன்.
சூப்பர் மேம். ஒரு பெண்ணா மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலை பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்கணும். அதுதான் நம்ம வீட்டுக்கும் நம்ம மூ அதாவது எப்படி சொல்றது, தேங்கின தண்ணி கண்டிப்பா பாசி பிடிக்கும், ஓடாத நதிக்கு பேரு நதி இல்லை, குட்டையாயிடும். அது மாதிரிதான் ஒவ்வொரு பெண்ணும் ஏதோ ஒரு உழைப்புக்கான விஷயத்த செஞ்சு அவங்களுக்கான ஒரு ரூபாய் நம்ம சேர்த்து வைக்கிறப்போ அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தேவையில்லாத செலவுகள் செய்யறதுக்கு யோசனை வரும். ஏன்னா நம்ம அடுத்த தலைமுறை எப்படி இப்போ இப்போ காலகட்டத்துல எப்படி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னா, உழைப்பு இல்லாத சமுதாயமா நம்ம குழந்தைகள் வளர்றாங்க. அவங்களுக்கு எந்த வேலையுமே நம்ம கொடுக்கறது இல்ல. அதே மாதிரி பசி இல்லாத சமுதாயத்தையும் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பசிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து வளர்த்துட்டு இருக்கோம். இது ரொம்பவுமே ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். பசியும் உழைப்பும் ரெண்டு கண்ணு மாதிரி. பசிச்சாதான் சாப்பிடணும், உழைச்சாதான் அந்த ஒரு வாய் சாப்பாட்டுக்கும் நமக்கு தகுதி இருக்குங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு விதைக்கணும். ஏதோ ரெண்டு வேளை டெய்லி இதை உன்னோட பொறுப்பா கடமையா நீ வீட்டுல செய்ய உன் குழந்தைய பழக்கிட்டேன்னா, நீ சுயதொழில் செய்யறப்போ ஒரு வேலைக்கு போறப்போ எந்த ஒரு கஷ்டத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலயே அவங்க கடமையை உணர்ந்து பொறுப்பை உணர்ந்து அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்களால நமக்கு வந்து எந்த இடர்பாடும் இருக்காது. அது மாதிரி நம்ம தொழில நம்ம முன்னேறத்துக்கும் நமக்கு அவங்களோட சப்போர்ட்டுமே கிடைக்கும். நிதி மேலாண்மையா இருக்கட்டும், இப்ப இருக்க ஐடி ஃபீல்டா இருக்கட்டும், அதாவது என்ன சொல்றது, ஆஹ் இ மார்க்கெட்டிங், அது எல்லாமே வந்து நம்மளோட குழந்தைங்க ரொம்ப அழகா பண்றாங்க. இப்போ யூடியூப்ல அப்லோட் பண்றதா இருக்கட்டும், இந்த இந்த டிசைன் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், கேன்வால போஸ்டர் போடுறதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு அழகா தெரியுது. அவங்களெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். அவங்கள வந்து டிவி செல்லு அப்படிங்கிறத விட்டு வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுல செய்ய வேண்டிய இரண்டு கடமைகள் தினந்தோறும் இருக்கணும். அதை நம்ம பழகினா மட்டும்தான் நம்மளோட தொழிலையும் நம்மளுடைய வேலையும் எதையுமே நம்மளால சிறப்பா செய்ய முடியும். அவங்க குழந்தைங்க அவங்க படிக்கணும், படிப்பு மட்டும் எதுவுமே கொடுத்துறாது. ஒருங்கிணைந்த வளர்ச்சி வேணும் அப்படின்னா அவங்களுக்கு பொறுப்பும் கடமையும் வீட்டுல இருக்கணும். அப்போ ஒரு சுயதொழில் செய்யற ஒரு பெண் வந்து தன்னோட குடும்பத்துல இருக்க பெண்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், வயதானவர்களா இருக்கட்டும், அவங்க அத்தனையோட ஒத்துழைப்பும் வேணும்னா அவங்கள குழந்தையில இருந்தே நம்ம அப்படி வளர்க்கணும். அதனால நீங்க குடும்ப உறுப்பினர்களையும் குழந்தைகளையும் பொறுப்பானவங்களா வளர்த்துட்டீங்கன்னா நீங்க ரொம்ப ஈஸியா நம்மளோட முன்னேற்றத்துல போயிட்டு இருக்கலாம்.
ஓகே மேம், ஃபைனலாக நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பசிச்சு சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. ஆனா நீங்க சாப்பிடுற ஒரு வாய்க்கு உழைச்சு சாப்பிடுங்க.
Okay, thank you ma'am. நேயர்களே, நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை தொடர்ந்து கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிற பெண்களுக்கு ஒரு முன் உதாரணமா இருந்து சிறுதானிய மதிப்பு கூட்டல் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய கும்பகோணத்தை சேர்ந்த Mrs Lalitha அவர்கள் பெரிய சாதனை பண்ணி நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. இவங்களுக்கு நம்ம அதிரை பண்பலை சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போறேன் நான் உங்க ஆர்ஜே சுபா. நேயர்களே, நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்களை பத்தி தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா seven three seven three double seven six nine zero four என்ற இந்த எண்ணுக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிவிக்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.